Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தில் ஒரு அழகான ஒரு சம்பவம் இருக்கிறது. மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் ஒரு அழகான சம்பவம் இருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, கானானின் ஸ்திரீ தன்னுடைய மகள் வந்து பிசாசு பிடியினால அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இயேசு கிறிஸ்துவை அவர்கள் அறிந்து அவரை தேடி தன்னுடைய மகளுக்கு சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவள் கடந்து போகிறாங்க. ஏசப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுக்கணும், அது உம்மாலே தான் முடியும்னு சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் எதுவுமே சொல்லவே இல்லை, பேசாம போயிட்டே இருக்கிறார். இவங்க தொடர்ந்து பின்னாடியே போயிட்டு ஆண்டவரே இறங்கம் இறங்குன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சீஷர்களும் எவ்வளவு சொல்லி பார்க்குறாங்க, தடுத்தும் பார்க்குறாங்க. ஆனா அந்த கானானின் ஸ்திரீ ஆண்டவர்கிட்ட கேட்பதை, அவரை பின்தொடர்வதை மாத்திரம் விடவே இல்லை. தொடர்ந்து விசுவாசமா என்ன பண்றாங்க, ஆண்டவரே நீங்க தான் செய்யணும்னு சொல்லி போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ஆண்டவர் அவங்கள பார்த்து, ஸ்திரீயே, என் பிள்ளைகளுக்கு போட வேண்டிய அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதா அப்படின்னு சொல்லி இப்படி கேட்கிறாங்க. அதை கேட்டதும் அந்த ஸ்திரீ சொல்றாங்க, உண்மைதான் ஆண்டவரே, எஜமான்கள் மேஜையில சாப்பிட்றப்போ சிந்துகிற அந்த துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே, அப்படியா நான் நினைச்சுக்கிறேன், என் பிள்ளைக்கு இறங்குங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவர் அந்த விசுவாசத்தை கண்டு, மகளே நீ விரும்புகிறபடி ஆக கடவுது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லி சொல்லுகிற போது அந்த வேளையிலேயே அவளுடைய மகளுக்கு ஆண்டவர் ஒரு சுகத்தை தந்ததை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இதுல இருந்து என்ன புரியுதுங்க, அவள் ஆண்டவர் மேல வைத்திருந்த விசுவாசம் ரொம்ப பெரியது. எத்தனையோ தடைகள் வந்தாலும், எத்தனையோ எதிர்மறையான காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவர் தான் தன் மகளை விடுவிக்க முடியுங்கிற ஒரு விசுவாசம் அந்த ஸ்திரீக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவர் இதை செய்யணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும். ஆனா சில தடைகளை, சில தாமதிப்புல, சில அமைதியான இருக்கிற அந்த சூழலை பார்த்து ஆண்டவர் இனி செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லி தான் இருதயத்திலேயே அவங்க வைத்து என்ன பண்றாங்க, தொடர்ந்து அது மேல விசுவாசம் வச்சு கேட்பதுலையோ தொடர்ந்து அதை நாடுவதிலையோ அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தவறி போறாங்க. நம்ம வாஞ்சியா இருக்கிறது நல்லதுதான், சமூகத்துக்கு வர்றது நல்லதுதான். ஆனா தொடர்ந்து அந்த காரியத்துக்காக அவர் மேல விசுவாசமாய் நம்ம என்ன பண்ணணும், அந்த கேட்கிற காரியங்களுக்காக நம்ம பிரயாசப்பட்டு ஓடுகிறவர்களாக இருக்கணும். இல்லாத பட்சத்துல நம்மளால அதை என்ன பண்ண முடியாது, சுதந்திரித்து கொள்ளவே முடியாது. எந்த ஒரு காரியத்தையும் நம்ம பெற்றுக்கொள்வதற்கு முதல் அடித்தளம் என்னன்னா விசுவாசம். விசுவாசிக்கிறவன் தான் பெற்றுக்கொள்ளுவான்.
விசுவாசிக்காதவன் பெற்றுக்கொள்ள மாட்டான், அதை காண மாட்டான். ஆகவே நீங்க ஒரு காரியத்தை ஆண்டவர்கிட்ட கேட்பீங்கன்னா முதல்ல ஆண்டவர் அதை தர முடியும், ஆண்டவரால தான் தர முடியும் என்கிறதான விசுவாசம், நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கணும். இல்லாவிட்டால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளணும்னா உங்களுக்கு விசுவாசம் ரொம்ப அவசியங்க. ஒருவேளை நீங்க பல காரியங்களுக்காக நீங்க ஏங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இதை செய்யணும், ஆண்டவர் தான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில தேவைகளுக்காக, சில எதிர்பார்ப்புகளுக்காக நீங்க காத்து கொண்டு இருக்கலாம். இப்பொழுது ஆண்டவர் நாமத்தை கொண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆண்டவர் மேல உங்கள் விசுவாசம் அசைக்க முடியாததா இருக்கும் பட்சத்துல ஆண்டவர் அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். முதல்ல நம்புங்க, விசுவாசிங்க. உங்கள் விசுவாசம் பெரியது. நீங்கள் வேண்டுகிறபடியெல்லாம் கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.